அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் முப்பது. கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அன்பை குறித்து மட்டும் விவரிப்பது கூடாததாக காணப்படுகிறது. ஆதலால் நாம் அதன் நடத்தையை குறித்தும் விவரிக்கலாம். அன்பை பெற்றிருப்பவர்கள் அதை வெளிப்படையாக தங்கள் நல் நடத்தையின் மூலம் அது தேவனுடையதென்றும் காட்ட முடியும். இருதயத்திலும் நாவிலும் தங்கள் கையின் கிரியைகளிலும் சிந்தனையிலும் தங்களை முற்றிலும் தேவசாயலுக்கு ஒத்ததாக காட்டக்கூடியவர்களாயிருப்பார்கள். கிறிஸ்துவின் சீஷர்களாகவும் மாணவர்களாகவும் அவருடைய பள்ளியிலே நாளுக்கு நாள் அன்பில் அதிகமாக வளர்ந்து பூரணப்பட்டு மேலான அழைப்பை பெற முயல வேண்டும். இதை நமது அனுதின ஜீவியத்தில் வார்த்தையிலும் சிந்தையிலும் செய்கையிலும் பயன்படுத்தி பூரணப்பட வேண்டும். இதை குறித்து கவிஞன் எழுதியது, ஒவ்வொரு அன்பான நிழலும் வெளிச்சமாயிருப்பது போல ஒவ்வொரு கிருபையும் அன்பாயிருக்கிறது. ரீபிரிண்ட் மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது மற்றும் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு டெய்லி ஹெவன்லி மன்னாலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கான ஒரு பகுதியை அலச போறோம்.
ஆமா.
இதோட மைய வசனம் வந்து ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினாலு. கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது.
ம்.
அன்ப வந்து வார்த்தையில சொல்றது கஷ்டம், ஆனா அதோட செயல்கள்ல பார்க்கலான்னு இந்த மூலம் சொல்லுது.
ம்.
சரி, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோமா?
நிச்சயமா போலாம்.
இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதுல முதல்ல சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அன்புங்கிறது வந்து வெறும் ஒரு ஃபீலிங், ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல.
ஓ,
அது ஒரு தெய்வீக குணம். அதாவது கடவுள் மாதிரி ஒரு குணம். நம்ம இதயம், நாக்கு, நம்ம கைகள், ஏன் நம்ம எண்ணங்கள்ல கூட அது வெளிப்படுமா.
அப்படியா? எண்ணங்கள்ல கூடவா?
ஆமா. நம்ம எல்லா மனித குணாதிசயங்களையும் அது மேற்பார்வை செஞ்சு கட்டுப்படுத்த முயற்சி பண்ணதுன்னு மூலம் சொல்லுது. அப்போ இது வந்து நம்ம மாத்தக்கூடிய ஒரு சக்தி, ஒரு டிரான்ஸ்ஃபார்மிங் பவர்.
ஆஹா, இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ அன்புங்கிறது வெறும் ஒரு உணர்வு நிலை இல்ல, அது ஒரு ஆக்டிவான சக்தி, நம்ம உள்ளுக்குள்ள வேலை செய்யுதுன்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
அது மட்டும் இல்லாம இந்த மூலம் ஒரு அருமையான உருவகம் கொடுக்குது. நாம எல்லாரும் கிறிஸ்துவன் பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் மாதிரி.
அங்க அவர் நமக்கு கத்துக் கொடுக்கிற முக்கியமான பாடம் அது இந்த அன்புதான்.
ஆமா.
இந்த பாடத்தை நம்ம சரியா முழுமையா கத்துக்கிட்டாதான் அந்த உயர் அழைப்பின் பந்தய பொருளையே ஜெயிக்க முடியும்னு சொல்லுது.
ஆமா, அந்த பந்தய பொருள் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமான கருத்து.
அது என்னன்னு விரிவா சொல்லல, ஆனா அது ரொம்ப முக்கியம்னு நல்லா தெரியுது.
ஆமா, அந்த உயர் அழைப்பின் பந்தய பொருள் அடையறதுக்கு இந்த அன்பு பாடம் ரொம்ப முக்கியம்னு சொல்றது இதோட ஆழத்தை காட்டுது. ஏன் இது இவ்ளோ முக்கியம்னா, நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம பேசுற வார்த்தைகள், நினைக்கிற எண்ணங்கள், செய்யற செயல்கள் எல்லாத்துக்கூடயும் அதுக்கு தொடர்பு இருக்கு.
ஓஹோ.
மூலம் ஒரு கவிஞரோட வரியை மேற்கோள் காட்டுது. ஒவ்வொரு அழகான சாயலும் ஒளியாக இருப்பது போல ஒவ்வொரு கிருபையும் அன்பாகும்.
ஆஹா.
அதாவது மத்த எல்லா நல்ல குணங்களுக்கும் நற்பண்புகளுக்கும் அடித்தளமே இந்த அன்புதான்னு சொல்ல வராங்க.
அப்போ நீங்க சொல்றது மத்த நல்ல குணங்கள், பொறுமை, இரக்கம் இதெல்லாம் கூட இந்த அன்பிலிருந்து தான் வருது, அப்படிதானே?
ஆமா, அன்புதான் அதுக்கெல்லாம் மூல மாதிரி.
இது ஒரு பெரிய கருத்து. சரி, இது நம்ம ஆரம்பத்துல பார்த்த இந்த வசனத்தோட எப்படி பொருத்தலாம்? கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது.
ம்.
இந்த நெருக்கி ஏவுகிறதுங்கிற வார்த்தை நீங்க சொன்னீங்களே, அன்பு நம்ம எண்ணங்களையும் செயல்களையும் மேற்பார்வையிட்டு கட்டுப்படுத்துதுன்னு, அதோட எப்படி இது சேருது?
ம். நல்ல கேள்வி.
இது ஏதோ சாஃப்டா பைட் பண்ற மாதிரி இருக்கா, இல்ல கொஞ்சம் ஃபோர்ஸா இருக்கா?
இந்த நெருக்கி ஏவுகிறது, அதாவது கன்ஸ்ட்ரெயினத் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வந்து ஒரு கட்டுப்படுத்துற ஆனா வழி நடத்துற சக்தி.
ஓ, கட்டுப்படுத்துற ஆனா வழி நடத்துற.
ஆமா, நம்ம இஷ்டத்துக்கு போகாம சரியான பாதையில நம்மள செலுத்துற ஒரு உள்சக்தி அது.
சரி சரி.
நம்மளோட சொந்த ஆசைகள், விருப்பங்களை விட இந்த அன்போட தூண்டுதல் அதிகமா இருக்கும்போது அது நம்ம யோசனைகளையும் செயல்களையும் இயல்பாவே கட்டுப்படுத்துதுன்னு மூலம் காட்டுது.
அப்ப இது ஒரு சும மாதிரி இல்ல.
இல்ல இல்ல, சுமையா இல்லாம கிறிஸ்துவோட மனநிலைக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்துற ஒரு நல்ல சக்தியா தான் இதை பார்க்கணும்.
ஓகே ஓகே, புரியுது. அப்புறம் இது ஒரு மாதிரி முதல்ல இருந்து வர்ற ஒரு உந்துதல், நம்மள புடிச்சு சரியான வழியில இழுத்துட்டு போற மாதிரி.
அதேதான்.
இந்த அன்பு நம்மள முழுசா ஆட்கொள்ளும் போது நம்ம யோசனைகள், பேச்சுகள், செயல்கள் எல்லாமே அதால கட்டுப்படுத்தப்படுதுங்கிறது நிஜமாவே ஒரு ஆழமான சிந்தனை தான்.
ஆமா.
நேயர்களே, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு சின்ன முடிவெடுக்கும் போது கூட இந்த அன்பு உங்களை நெருக்கி ஏவுகிறதா, இல்ல உங்க சொந்த விருப்பம்தான் முன்னிக்குதா?
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மூலம் நமக்கு சொல்ற கிறிஸ்துவ அன்புங்கிறது விவரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒண்ணு. ஆனா நம்ம நடத்தையில அது நல்லா தெரியும்.
ஆமா.
இது ஒரு தெய்வீக சக்தி. கிறிஸ்துவின் பள்ளியில நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம். நம்ம வாழ்க்கையோட எல்லா பகுதியையும் அது வடிவமைக்குது. முக்கியமா இது நம்மள செயல்பட வைக்கிற, வழி நடத்துற ஒரு பெரிய உந்து சக்தி.
அருமை, ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இந்த ஆழமான பார்வை மூலமா அன்புங்கிற விஷயத்த ஒரு வித்தியாசமான ஆழமான கோணத்துல பாத்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனையை வித்துட்டு போறோம். இந்த அன்பை வந்து முழுமையா கத்துக்கணும்னு மூளை ரொம்ப வலியுறுத்துது.
ம்.
நம்மளோட ஒவ்வொரு சின்ன எண்ணத்தையும் ஒவ்வொரு செயலையும் மேற்பார்வையிட்டு கட்டுப்படுத்துற அளவுக்கு இந்த அன்பை முழுமையா கத்துக்கிறதுங்கிறது நடைமுறையில ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கும்? அப்படி முழுமையா கத்துக்கிட்டா அது நம்மள எந்த அளவுக்கு மாத்தும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.